வணக்கம் நண்பர்களே. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தை அடுத்த நெடுங்கல் அருகே உள்ள ஒட்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஸ்ரீதரன். இவருடைய மகன்தான் பெரியண்ணன். இவருக்கு இருபத்தி மூணு வயதாகுது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்னிபாத் மூலமாக இராணுவ பணியில் சேர்ந்தார். தற்போது இவர் மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூர் என்ற பகுதியில் இராணுவ வீரராக வேலை செஞ்சுட்டு வராரு. வேலை நேரம் போக பொழுதுபோக்குறதுக்காக அவர் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி வந்திருக்காரு. அப்படி அவர் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தும் போது தான் அவருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளியை அடுத்த வடமலைப்பட்டி பகுதியை சேர்ந்த சிவனுடைய மகளான அனுப்பிரியா வயது இருபத்தி ரெண்டு என்ற பெண்ணுடன் அவருக்கு சமூக வலைத்தளங்கள் மூலமாக இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருக்குள்ள நட்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே வந்து பேசி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே தங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணையும் பரிமாறிக்கொண்டு பேசி பழகி வந்திருக்காங்க. ஃபோன்லையும் பேசியிருக்காங்க. இந்த நட்பானது நாளடைவுக்குள்ள இவங்களுக்குள்ள காதலாக மாறியிருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவும் செஞ்சுருக்காங்க. இந்த நிலையில தான் அனுப்பிரியா எப்போதுமே வந்து செல்போன் கையுமா இருக்கிறத பார்த்த அனுப்பிரியாவுடைய பெற்றோர்கள் அவருடைய மகளுக்கு சீக்கிரமாக திருமணம் செய்து வைக்க ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க. இதுக்காக அனுப்பிரியாவுக்கு ஒரு மாப்பிள்ளையும் பார்த்துருக்காங்க. இந்த தகவலை அனுப்பிரியா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அனுப்பிரியா தனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலனான பெரியண்ணா கிட்ட, அதாவது இராணுவத்தில் பணியாற்றி இருக்கக்கூடிய பெரியண்ணா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இருவருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால தங்களுடைய காதலுக்கு பெற்றோர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இதுக்காக பெரிய அண்ணா வந்து கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி இராணுவத்திலிருந்து பதினஞ்சு நாள் விடுமுறை எடுத்துட்டு ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்த அவர் தன்னுடைய சில நண்பர்களையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு பேச்சம்பள்ளி பகுதிக்கு வந்து கடந்த இருபத்தெட்டாம் தேதி அனுப்பிரியாவை தான் வந்த காரிலேயே கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்களுடன் உதவியோடு திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வைத்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் முடிந்த கையோடு தேனிலவு கொண்டாடுவதற்காக, ஹனிமூன் கொண்டாடுவதற்காக தன்னுடைய காதல் மனைவியுடன் பெரிய அண்ணா வந்து ஊட்டிக்கு சென்று அங்கு ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியிருக்காரு. அங்கு சுமார் ஐந்து நாட்களாக தேனிலவை வந்து காதல் தம்பதியினர் வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐந்து நாள் முடிந்த பிறகு தன்னுடைய மனைவியான அனுப்பிரியாவை பெரியண்ணா தன்னுடைய வீட்டுக்கு, தன்னுடைய ஊருக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மறுபுறம் வந்து அனுப்பிரியாவுடைய வீட்டில் அனுப்பிரியா மாயமான விவகாரத்தால் குடும்பத்தாரும் அவருடைய உறவினர்களும் அனுப்பிரியாவை பல இடங்களில் வந்து தேடியும் வந்திருக்காங்க. அனுப்பிரியாவுடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்திருக்கு. இதனால் அவங்களும் போலீஸ் நிலையத்தில் தன்னுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லி புகாரும் அளிச்சிருந்தாங்க. பெரியண்ணா வந்து தன்னுடைய மனைவியான அனுப்பிரியாவை அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே பெரியவனுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் இந்த திருமணத்தை வந்து ஏற்றுக்கொள்ள, அவங்க வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண் என்பதால் இந்த திருமணத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, நீ ஒழுங்காக இந்த பெண்ணை கொண்டு அவங்களுடைய வீட்டிலே வந்து விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி பெரியானாவோட வந்து தகராறும் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த பெண்ணை வந்து கலட்டி விடுறது தான் நமக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி பெரியண்ணா வந்து நைஸாக அந்த அனுப்பிரியாவை அந்த காரிலே வந்து ஏற்றிக்கிட்டு அனுப்பிரியாவுடைய ஊருக்கு கிளம்பி வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அனுப்பிரியா கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் இப்போ ஒரு பதினஞ்சு நாள் லீவில் தான் வந்திருக்கேன், இன்னும் ஒரு ப பத்து இருபது நாளுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாதம் லீவு கிடச்சிடும், அதுக்கப்புறமா நான் திரும்ப வந்து உன்னை நான் கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக வந்து என்னுடைய பெற்றோர்கள்ட்ட பேசி நம்ம ஒன்றா வாழலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து நம்ப வச்சிருக்காரு. அது வரைக்கும் நமக்கு நடந்த திருமணத்தை நீ வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாத, தாலியை கூட நீ கலட்டி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே வந்து தான் கட்டிய தாலியை கூட வந்து கலட்டிட்டாரு. ஐந்து நாட்கள் ஹனிமூனை ஜாலியாக கொண்டாடிட்டு தன்னுடைய காதலியுடைய கழுத்தில் கட்டின தாலியை வரைக்கும் அவுத்துட்டு அந்த பெண்ணை கொண்டு போய் வந்து அவருடைய வீட்டில் கொண்டு போய் விட போயிருக்காரு. அந்த சமயத்தில் தான் இந்த மாதிரி அனுப்பிரியா வந்து தான் தன்னை வந்து இப்படி தான் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற தகவலை வந்து தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவருடைய பெற்றோர்கள் உடனடியாக அனுப்பிரியா வந்த காரை மடக்கி பெற்றோர்களும் உறவினர்களும் சுற்றி வளைத்து என்ன ஏது விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு அஞ்சு நாளாக ஹனிமூனை வந்து என் கூட வந்து சந்தோஷமாக இருந்துட்டு இப்போ வந்து அவங்க வீட்டில் அவங்களுடைய அம்மா அப்பா ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி என்னை கலட்டி விட்டுட்டு போக பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிரியா தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட சொல்லி கதறி அழுதுருக்காங்க. உடனே பொங்கி எழுந்த அனுப்பிரியாவுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் பெரியண்ணாவை சுற்றி வளைத்து பிடித்து கொண்டு காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அஞ்சு நாளாக வந்து ஹனிமூனை கொண்டாடிட்டு இப்படி கலட்டி விட்டுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போயிட்டு புகாரம் அளிச்சிருக்காங்க. உடனடியாக வந்து போலீஸார் வந்து பெரியண்ணாவுடைய அம்மா அப்பாவுக்கும் இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. உடனே பெரிய அம்மா பெரியண்ணாவுடைய பெற்றோர்களும் அந்த காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே இரு தரப்புகளுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. எங்களை அங்கே பெரியண்ணாவும் அவருடைய குடும்பத்தாருமே வந்து அனுப்பிரியா எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடாவடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் பொறுமை இழந்த போலீஸார் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் தாலி கட்டி அஞ்சு நாளாக வந்து குடும்பம் நடத்திட்டு அதுக்கப்புறம் கலட்டி விட்டு போகிற பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கொதிச்சு போன போலீஸார், ஒழுங்காக இந்த பெண்ணை வந்து கூட்டிக்கிட்டு போய் குடும்பம் நடத்துறியா, இல்லை இந்த பெண்ணை நீ வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லி உன் மேலே கேஸை ஃபைல் பண்ணவா, அப்படி நான் கேஸை ஃபைல் பண்ணனா நீ ஜெயிலுக்கும் போக வேண்டியிருக்கும், உனக்கு இந்த இராணுவ வீரர் மத்திய அரசு வேலையும் உனக்கு பறி போயிடும், நல்லா யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பவும் வந்து சரி போலீஸார் நம்மளை வந்து மிரட்ட தான் செய்கிறாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் வந்து முடியவே முடியாது அப்படி இப்படின்னு திரும்பவும் அந்த அனு பெரியாண்ணாவுடைய குடும்பத்தார் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி பேசி இனி பிரயோஜனம் இல்லை, நீ பேசாமல் ஜெயிலில் போய் உன் வாழ்க்கை மீதி வாழ்க்கை நீ கழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போது தான் ஆஹா இதுக்கப்புறம் வந்து நம்மளால் சொல்ல எதுவும் பண்ண முடியாது போல், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவ்வளோதான், நம்ம கதி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியண்ணா உடனே சரி இல்லை மேடம் நீங்கள் வந்து எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ண வேணாம், நாங்கள் வந்து அனுப்பிரியாவை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெரியண்ணாவும் அவருடைய குடும்பத்தாரும் வந்து ஏற்றுக்கிறதா வந்து சொல்லிட்டாங்க. இதனால் வந்து இப்போ இராணுவத்துக்கு போயிட்டு திரும்ப பத்து நாளுக்கு அப்புறமா நான் லீவில் வரும்போது அந்த பெண்ணை வந்து தாலி கட்டி என்னுடைய வீட்டுக்கு நான் முறைப்படி அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பெரியண்ணா வந்து காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துருக்காரு. தற்போது இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்று பல இளம் பெண்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை வந்து பலரும் இழந்து வருகிறார்கள் என்பது ஒரு மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.